தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவர் விஜய் கடந்த செப்டம்பர் 27ஆம் தேதி கரூரில் பிரச்சாரம் மேற்கொண்டிருந்த போது கூட்ட நெரிசல் ஏற்பட்டு 41 பேர் பலியாகினர். இந்த சம்பவம் நாடு முழுவதும் சோகத்தை ஏற்படுத்திய நிலையில் இதுகுறித்து விசாரணை நடைபெற்று வருகின்றது. இதனிடையே சம்பவம் நடந்து 3 நாட்களுக்கு பிறகு கரூர் சம்பவம் தொடர்பாக விளக்கம் அளித்து தவெக தலைவர் விஜய் வீடியோ ஒன்றை வெளியிட்டார். அந்த வீடியோவில் அவர், மக்களுக்கு எல்லா உண்மையும் தெரியும், மக்கள் எல்லாவற்றையும் பார்த்து கொண்டிருக்கிறார்கள். சிஎம் சார், உங்களுக்கு ஏதாவது பழிவாங்கும் எண்ணம் இருந்தால் என்ன என்ன வேண்டுமானாலும் செய்யுங்கள், என் தோழர்கள் மீது கை வைக்காதீர்கள் என்று பேசினார். அது மட்டுமின்றி விஜயின் பேச்சுக்கு தமிழக அரசியல் தலைவர்கள் கருத்து தெரிவித்து வருகின்றனர். அந்த வகையில் நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் விஜய் பேசுவது திரைப்பட வசனம் போல் உள்ளது என விமர்சனம் செய்துள்ளார். இது குறித்து செய்தியாளர்களை சந்தித்து பேசிய சீமான், அவரின் இதயத்துக்கு காயமோ வலியோ இல்லை, அப்படி இருந்தால் அவர் பேசும் மொழியில் வெளிப்பட்டிருக்கும். விஜய் பரப்புரைக்கு போனதால் தான் அந்த நிகழ்வு நடந்திருக்கிறது. அப்படி என்றால் காரணம் யார்? பேசும்போது அந்த வலியை கடத்திருக்க வேண்டும். அவர் பேசுவது திரைப்பட கதாநாயகன் வசனம் மாதிரி இருக்கிறது. இது நல்ல அணுகுமுறை இல்லை. சிஎம் சார் என்று சொல்வதே சின்ன பிள்ளை விளையாட்டுக்கு சொல்ற மாதிரி இருக்கிறது. முதல்வர் மீது 1000 விமர்சனங்கள் இருக்கலாம், ஆனால் அவர் அமர்ந்திருக்கிற நாற்காலிக்கு நாம் மரியாதை கொடுக்க வேண்டும். இந்த வீடியோவை பார்க்கும்போது இறப்பை விட வலியாக இருக்கிறது. இதற்கு முன்னாடி எத்தனையோ நடிகர்கள் கட்சி தொடங்கி இருக்கிறார்கள், ஆனால் இத்தனை மணி நேரம் பசி பட்னியோடு காத்திருந்தார்கள் என்பது இல்லை. ஆனால் இனி வரும் காலங்களில் இந்த முறையை மாற்ற வேண்டும் என்று தெரிவித்துள்ளார்.